வவ்வால். வவ்வால்? Yes, Batman.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ
அவங்களா எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
மாதிரி மூக்கு மொழியுமா லட்சணமா கொழுக்கு முழுக்குன்னு அழகா இருந்தா பசங்க முன்னாடி வரதான் செய்வாங்க. அதுக்காக உங்க அப்பாவை கூட்டு வந்து மிரட்டுவியா? இந்த வயசுல பசங்க உன் பின்னாடி வரலன்னா தான் தப்பு, வந்தா தப்பே கிடையாது. எப்படி
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அடர்ந்த காடு நடுவுல ரோடு, அது தெரிஞ்சா கமாண்டு பண்ணு. ஓகே.
எனக்கு தோணுது உனக்கு என்ன பத்தி ஒண்ணுமே தெரியல.
உன்னை பத்தி எனக்கு என்ன தெரியாது? கோவம் வந்தா தனியா இருப்ப, சோகமா இருந்தா சாக்லேட் சாப்பிடுவ, சந்தோஷமா இருந்தா குக்கீஸ், இவ்வளவுதானே?
What's my favourite position? N favourite position எது?
பொசிஷன்
ஒண்ணும் தெரியல.
பூ இருக்கா?
இருக்கு.
வண்டி இருக்கா?
இருக்கு.
பூக்குள்ள வண்டி ஏன் போகுது?
ஏன் போகுது தெரியாது.
தெரியாதா? சக்கரை இருக்கா?
இருக்கு.
இரும்பு இருக்கா?
இருக்கு.
சக்கரைக்குள்ள எறும்பு ஏன் போகுது தெரியுமா? ஆ, அப்ப தெரியாது. பெரிய காளமாடு இருக்கா?
இருக்கு.
பெரிய பசுமாடு இருக்கா?
இருக்கு.
அப்ப சின்ன குண்டு குட்டி எப்படி வந்துச்சு?
அதானே எப்படி வந்துச்சு?
அதுவும் தெரியாதா?
தெரியாது.
உனக்கு என்ன
ஏன் அப்படி பேய் பார்த்த மாதிரி கத்துற?
இல்லம்மா, இன்னைக்கு உங்க கெட்டப்பு ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு.
ஏன் என் கெட்டப்புக்கு என்ன அழகா தானே இருக்கு?
அது ராட்சசி கொண்டப்பட்ட மாதிரியே இருக்குமா.
ஃபாரின் விக்கு, அத பத்தி உனக்கு தெரியும்? லோக்கல் ஃபெல்லோ.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, ஜிம்மு போகக்கூடாது, ஆனாலும் ஒல்லியாகணும். அது எப்படி?
கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி என்னங்கிற விவரம் ஏதாவது தெரியுமா?
போங்க நீங்க, அந்த விவரம் எல்லாம் எனக்கு சிறுசுல இருந்து ரொம்ப நல்லா தெரியும்.
தெரியுமா? சொல்லு சொல்லு. என்ன?
அது வந்து காலையில உங்களுக்கு காபி போட்டு கொடுக்கணும், அப்புறம் குளிக்க தண்ணி காய வச்சு கொடுக்கணும், அப்புறம் சாப்பிட புட்டு சுட்டு கொடுக்கணும், அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து
மறுபடியும் சோறாக்கி போடுவேன், சாயங்காலத்துக்கு டிஃபன் வச்சு கொடுப்பேன், ராத்திரிக்கே சோறாக்கி போடுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு சொல்லுமா?
அதுக்கப்புறம் வந்து ஆ மறுநாள் மறுபடியும் உங்களுக்கு காபி வச்சு கொடுக்கணும்.
ஐயோ, ராத்திரின்னு ஒரு கேப் இருக்கே, பெரிய கேப், அதை விட்டுட்டியே, அதான ரொம்ப முக்கியம். அதுல என்ன பண்ண போறேன்னு சொல்லுமா?
சோறாக்கி போட்டதுக்கு அப்புறம் வந்து ஆ ராத்திரில உங்களை கை கால் அமுக்கி தூங்க வச்சிடுவேன்.
அதுக்கப்புறம்
ஒண்ணுமே தெரியும்.
பார்த்தது போதும், லைக் போட்டு போங்க.